நம்முடைய சகோதரி அகிலாண்டேஸ்வரி அவர்கள் நீட்டு பரீட்சையில் மிக கடுமை கடுமையாக உழைத்து படித்து, ஐயோ நான் தங்கம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்களை பார்த்தா தான் ஒரு நாலு பேர்த்துக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இல்லை ஒன்றும் இல்லை கம்ம.
Emotions, it's okay. Come on, come on.
நீட்டு பரீட்சையில் மிக கடுமையாக உழைத்து படித்து ஒரு அரசு பள்ளியில்
ஆறு பேர் எழுதுனாங்க சார். நான் ரெண்டு பேர் மட்டும்.
அரசு பள்ளியில் படித்து அங்கேயே பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி இன்றைக்கி நம்ம முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க.
ரெண்டு பேர் தான்
இது எல்லாத்தையும் விட ஒரு மிகப்பெரிய பெருமை என்னென்னா, அவருடைய தந்தையார் அண்ணன் தர்மராஜ் அவர்கள் அவங்க ஊரில் இருக்கக்கூடிய டீ கடையில் ஒரு Tea Master, ஒரு டீ கடையில் ஒரு Tea Master அண்ணன், அவருடைய பாப்பா வந்து விடாமுயற்சியாக இந்த நீட்டு பரீட்சையை எதிர்கொண்டு படித்து இன்னைக்கு பாஸ் ஆகி வந்திருக்காங்க.
டீம்.
இதே போல் தமிழ தமிழகத்தில் நிறைய மாணவர்கள் அங்கங்கே ஒளிஞ்சிருக்காங்க. இன்னைக்கு அவர்களாகவே நம்முடைய கமலாலயம் வாழ்த்து பெறுவதற்காக சகோதரி அவங்க வந்திருக்காங்க. இந்த நேரத்தில் சகோதரி அவர்களுக்கு ஒரு இனிப்பு கொடுத்து முழுமையாக இதே போல் பல வெற்றிகள் உங்களுக்கு தொடர வேண்டும்.
நீங்க தான் நீங்க தான் வாங்குங்க, நீங்க வாங்கிங்க, உங்களுக்கு தான் பாராட்டுகள். ஆ
வாங்கண்ணா,
ஆ மேலே மேலே கொஞ்சம்.
அவர் இந்த நேரத்தில் வாழ்த்துறோம். அது கண்டிப்பாக நீட்டை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே அரசியல் செய்ய வேண்டும் என்பது எப்பொழுதுமே எங்களுடைய நோக்கம் கிடையாது. பல தரவுகள் அடிப்படையில் நாம் பேசிக்கொண்டே இருக்கின்றோம். நீட் என்பது தமிழக மக்களுக்கு நல்லது, இல்லை என்றால் அகிலேண்டேஸ்வரி போன்றவர்கள் ஒரு சாதாரண பரீட்சையில் மேலே வருவதற்கு வாய்ப்பே கிடையாது என்பதை நீட் உடைத்திருக்கிறது. சமுதாயத்தில் குறிப்பாக பின்தங்கிய பகுதியிலிருந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து லட்சக்கணக்கான மனிதர்கள் இன்று இந்தியா முழுவதுமே மருத்துவம் படிக்கிறாங்கன்னா அந்த பிரைவேட் இன்ஸ்டிடியூஷனுடைய லாபியை உடைத்து அதையெல்லாம் கம்ப்ளீட்டாக உடைச்சு எல்லாருக்கும் ஒரு ஃபேர் ஆப்பர்ச்சுனிட்டி, ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து நீட்டு மூலமாக எந்த கல்லூரிக்கும் செல்ல முடியும் என்பதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினாறுலேருந்து பார்க்குறோம். உண்மைதான், ஆரம்ப காலத்தில் நீட்டில் பிரச்சனை இருந்தது உண்மைதான். காரணம், தமிழ்நாட்டில் நம்முடைய சிலபஸுக்கும் நீட்டில் அவங்க வச்சிருந்த சிலபஸுக்குமே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது. இரண்டாயிரத்தி பதினாறு, பதினேழு, பதினெட்டு அதை ஹைகோர்ட்டில் சிபிஎஸ்சி அஃபிடவிட்டாவே கொடுத்துருக்காங்க, டிரான்ஸ்லேஷன் இஷ்யூ. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இரண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதில் நம்முடைய பாடத்திட்டங்கள் முழுமையாக மாறிய பிறகு இன்னைக்கு நம்முடைய குழந்தைகள் தைரியமாக நீட்டை எதிர்கொள்வதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் எங்கேயுமே பார்க்காத தமிழ்நாட்டில் பார்க்குறோம்.
ஆளுகின்ற அரசு, அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் அவர்களே நீட்டை எதிர்க்கின்ற காரணத்தினால் இந்த மாணவ மாணவிகளுக்கு இருந்த கோச்சிங் மெத்தடாலஜி, இ பாக்ஸ் கோச்சிங்னு ஒன்று tamilnadu ட்டில் இருந்தது, அதை எடுத்துட்டாங்க. ஸ்பெஷல் செஷன்ஸ் இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. அதையெல்லாம் எடுத்துவிட்டு மாணவர்களுடைய கையையும் கண்ணையும் கட்டி போட்டுவிட்டு நீட்டு பரீட்சைக்கு திமுக அரசு வேண்டுமென்றே மாணவர்களை அனுப்பி மாணவிகளை அனுப்பி அதன் மூலமாக நீட்டு பாருங்க கஷ்டம் இல்லை, tamilnadu க்கு செட் ஆகாது அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு பண்ணுறாங்க. இந்தியாவில் இதை நான் ஆணித்தரமாக சொல்லுகின்றேன், எந்த மாநிலத்தில் எந்த ஒரு முதலமைச்சருமே நீட்டை எதிர்க்காத பொழுது தெலங்கானால, ஆந்திரால ட்ரைபல் கம்யூனிட்டியில எதையுமே பார்க்காதவர்கள் அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் இதே நீட்டு பரீட்சையை படிச்சு எதிர்கொண்டு வெளியே வர்றாங்க. ஒரிசால வர்றாங்க, நார்த் ஈஸ்ட்ல வர்றாங்க, இந்தியாவில் அனைத்து மாநிலத்திலும் குழந்தைகள் படிச்சுட்டு வர்றாங்க. ஆனா tamilnadu குழந்தைகளுக்கு மட்டும் இங்க இருக்கக்கூடிய அரசு உன்னால முடியாது, உன்னால முடியாது, உன்னால முடியாது அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி சொல்லி அந்த குழந்தைகளுடைய மனதைரியத்தை வெளியெடுத்து அந்த குழந்தைகள் சமுதாயத்தில் வந்தால் எந்த ஒரு சாதனையும் செய்ய முடியாதபடி அவருடைய மனதைரியத்தை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இதை கண்டிப்பதெல்லாம் தாண்டிடணுங்க. அரசியல் கட்சியா இதை கண்டிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல போறது இல்லை. ஆனால் இன்னைக்கு இதை போன்ற சாதனை பெண்மணிகள் பல இடத்துல இருந்தாலும் கூட முதலமைச்சர் ஒரு வாழ்த்து சொல்றாரா? பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் அவங்கள கூப்பிட்டு பத்திரிகை முன்பு நிற்க வச்சு பாராட்டுறாங்களா? ஏதோ நீட்டில் இன்னைக்கு வந்து பாஸ் பண்ணாவே அதை வேண்டா வெறுப்பாக, வேண்டா விருந்தாளியாக அவர்களை பார்க்கின்ற தமிழக அரசனுடைய மனோபாவத்தை என்ன சொல்லணும், என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியவில்லை. திமுக குடும்பத்தில் இருந்தவங்க எல்லாமே கவர்னர் கோட்டால பெரிய பெரிய காலேஜில் படிச்சிருக்காங்க. பல பேர் திமுகவினுடைய முக்கிய குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் மருத்துவர்களாக கவர்னர் கோட்டால ஆகி வந்திருக்காங்க. அது கவர்னர் கோட்டான்னு ஒன்று தமிழகத்தில் இருந்த பொழுது அவங்க யாருமே படித்து கஷ்டப்பட்டு என்ட்ரன்ஸ் எழுதி பாஸ் ஆகி போகல. ஆனால் இன்னைக்கு இந்த குழந்தைகள் நீட்டு மூலமாக ஒரு என்ட்ரன்ஸை எழுதி அதில் பாஸ் பண்ணி ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு போகும் பொழுது அவர்களை வேண்டா வெறுப்பாக, வேண்டா விருந்தாளிகளாக தமிழக அரசு பார்ப்பதை பத்திரிகை நண்பர்கள் கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கீங்க. நீட்டு வேண்டாம் என்று திமுக சொன்னாலும் நீட்டு நிச்சயமாக இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னது. பிரசிடென்ட்டும் ஜனாதிபதி அவர்களும் கூட இதை முறைப்படி பார்க்கும் பொழுது நிச்சயமா நீட்டு வேண்டாம் என்று சொன்ன மசோதாவை திரும்பி அனுப்பத்தான் போறாங்க. இது ஒரு காமன் மேனுக்கு கொஞ்சம் சட்டம் தெரிந்தவர்கள் யாராக இருந்தாலும் கூட இதை புரிந்து கொள்ள முடியும். அதனால் தமிழக அரசு தன்னுடைய மனசை மாற்றிக்கிட்டு நீட்டு மூலமாக இங்கே வரக்கூடிய திருப்பூரில் ஒரு பேக்கரியில் டீ மாஸ்டராக இருக்கக்கூடிய குழந்தை இன்னைக்கு மருத்துவர் ஆகக்கூடிய வாய்ப்பு இங்கே கிடைச்சிருக்கு. அதனால் இதை முழுமையாக நம்முடைய மீடியா நண்பர்கள் ஆதரிக்க வேண்டும். இதை போன்ற மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுடைய செய்தியை வெளியே கொண்டு வர வேண்டும். அதை கொண்டு வந்தால் மட்டும்தான் தீர்வு. ஏன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சரே உட்கார்ந்துக்கிட்டு சூசைட் பண்ணாதீங்க சூசைட் பண்ணாதீங்கன்னு பேசுகிறார். அப்படி பேசும் பொழுதே தூண்டுறாரு தூண்டுறாருன்னு நமக்கே தெரியுது. காப்பி கேட் சூசைட்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை பற்றி பேசாமல் இருந்தால் அந்த விஷயம் யாரும் செய்ய மாட்டாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை தொடர்ந்து பேசினா இதை செய்ய வேண்டாம் என்று நினைப்பவனும் கூட அதை செய்யலான்னு யோசிப்பாங்க. தமிழகத்தில் தொடர்ச்சியாக ஒரு ஒரு அமைச்சரும் கூட எல்லா மாணவ மாணவிகளும் நன்றாக இருந்தாலும் கூட ஐயோ யாரும் சூசைட் பண்ணிக்காதீங்க, ஐயோ யாரும் பண்ணிக்காதீங்க, இந்த சூசைடு காரணம் நீங்கள் தான், இந்த சூசைடு காரணம் நீங்கள் தான், இல்லை நீங்கள் தான் அரசியல் பண்ணுறீங்க. வெட்கக்கேடு. இதை விட வெட்கம் ஒரு கேவலம். ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர், ஒரு முதலமைச்சர், ஒரு முக்கியமான அமைச்சர்கள் பேசுகின்ற பேச்சு இதை விட வெட்கக்கேடாக இருக்க முடியாது. மாணவர்களுக்கு இந்த நேரத்தில் என்ன பேசணும், எந்த விதமான ஒரு பாசிட்டிவான ஒரு மனோபாவம் கொடுக்கணும், எந்த விதமான பாசிட்டிவிட்டி கொடுக்கணும், நீட்டில் ஜெயிச்சவங்களை எப்படி கொண்டாட வேண்டும், இது அனைத்துமே தமிழக அரசு செய்ய தவறி இருக்கிறது. அதனால் நம்முடைய சகோதரி செய்திருப்பது சாதாரண ஒரு சாதனை கிடையாது. இது மிகப்பெரிய சாதனை. அவர் வாழ்க்கையிலே மென்மேலும் மேலே சென்று பல சாதனைகளை புரிந்து ஏழை மக்களுக்கு நல்ல ஒரு மருத்துவராக சேவை செய்ய வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் வாழ்த்துகின்றோம். கடினமாக உழைத்து மருத்துவராக்கி கொண்டிருக்கக்கூடிய அவருடைய தந்தையார் தர்மராஜ் அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க ஒரு குடும்பமாக, உங்கள் குழந்தைகள் வெளியே வந்து பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு சகோதரி அவர்களுடைய கண்ணிலிருந்து ஒரு கண் துளி வெளியே வர ஆரம்பித்திருக்கிறது. அதனால் சகோதரிக்கு இந்த நேரத்தில் நாங்கள் உறுதிமொழியும் சொல்கிறோம். உங்களுக்கு இப்போ கவுன்சிலிங்கெல்லாம் முடித்து சீட்டு கிடைக்கும். சீட்டு கிடைக்கும் பொழுது உங்களுக்கு தேவையான உதவிகள் என்ன வேண்டுமோ அது கல்வி செலவிலிருந்து அனைத்தையும் கூட கட்சியின் சார்பாக நாங்கள் பார்த்து கொள்கின்றோம். ஆனால் நீங்கள் மன தைரியத்தோடு இங்கேருந்து செல்ல வேண்டும், சரிங்களா? நம்ம அஃபிஷியலாக கோஆர்டினேட் பண்ணுறோம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு டீ கடை மாஸ்டராக இருந்து கடின உழைப்பில் சகோதரி எவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கீங்க. அடுத்த கட்டம் அவர் செல்வதற்கு கட்சி, நம்முடைய கட்சி உறுதுணையாக இருக்கும் என்றும் இந்த நேரத்தில் சொல்லி.
ரொம்ப thank you sir.